கோடைக்காலம் முழுவதும் தோட்டத்தில் கடுமையாக உழைத்து உங்கள் மனதை போட்டு வளர்க்கிறீர்கள். ஆனால் தக்காளி வெடிக்கிறதா? வெள்ளரிக்காய் கசக்கிறதா? நீங்கள் எதிர்பார்த்த விளைச்சல் சமூக வலைத்தளங்களில் வரும் படங்களைப் போல் இல்லையா? அப்படியென்றால் பிரச்சினை விதைகளிலோ காலநிலையிலோ இல்லை, நீர் பாய்ச்சுவதில்தான். ஆம், நீங்கள் எப்படி நீர் பாய்ச்சுகிறீர்கள் என்பதில்தான் விஷயம் இருக்கிறது. ஒவ்வொரு வீட்டுத் தோட்டக்காரரும் செய்யும் பொதுவான நீர் பாய்ச்சும் தவறுகளை இன்று நாம் விரிவாக பார்க்கப் போகிறோம். இந்த வீடியோவை பார்த்த பிறகு நீங்கள் நீர் பாய்ச்சும் முறை நிரந்தரமாக மாறும் என்று நான் உறுதியளிக்கிறேன். செடிகளுக்கு நீர் பாய்ச்சுவதை விட எளிதானது என்ன இருக்க முடியும்? அனைத்து உயிரினங்களுக்கும் நீர் அவசியம். நமது தாத்தா பாட்டிகள் நீர் பாய்ச்சினார்கள், எல்லாம் நன்றாகவே வளர்ந்தன. ஆனால் வேளாண் அறிவியல் ஒருபோதும் ஒரே இடத்தில் நிற்பதில்லை. ஒரு காலத்தில் சாதாரணமாக கருதப்பட்ட ஒன்று இன்று விளைச்சலை இழப்பதற்கான நேரடி பாதையாக அமையலாம். எனவே நீர் பாய்ச்சுவதை ஒரு அன்றாட வேலையாக மட்டும் பார்க்காமல் அனைவருக்கும் எளிதில் கிடைக்கக்கூடிய ஒரு துல்லியமான அறிவியலாக பார்ப்போம். பெரும்பாலானோர் செய்யும் முதல் மற்றும் முக்கியமான தவறு தண்ணீர் பாய்ச்சும் நேரம். நேர்மையாகச் சொல்லப்போனால் நம்மில் பலர் வார இறுதி நாட்களில் தோட்டத்திற்குச் சென்று நேரம் கிடைக்கும்போது தண்ணீர் பாய்ச்சுவோம். பெரும்பாலும் அது மதிய வேளையாக இருக்கும். இது நியாயமாக தோன்றலாம், இல்லையா? சூரியன் சுட்டெரிக்கிறது, மண் காய்ந்து கிடக்கிறது, செடிகளுக்கு சூடாக இருக்கிறது, உடனடியாக அவற்றுக்கு உதவ வேண்டும், தண்ணீர் கொடுக்க வேண்டும் என்று நினைப்போம். ஆனால் உண்மையில் இது உங்கள் விளைச்சலுக்கு நீங்கள் செய்யக்கூடிய மிக மோசமான விஷயங்களில் ஒன்றாகும். ஓடிவந்த களைப்பில் இருக்கும் உங்களை திடீரென குளிர்ந்த நீரால் குளிப்பாட்டினால் எப்படி இருக்கும்? ஒரு பெரிய அதிர்ச்சிதான், இல்லையா? அதே போன்ற ஒரு அதிர்ச்சியைத்தான் செடிகளின் வேர்களும் உணர்கின்றன. சூடான மண்ணில் குளிர்ந்த நீர் பாயும்போது இப்படித்தான் நிகழ்கிறது. இது செடிகளுக்கு ஒரு பெரிய மன அழுத்தத்தை ஏற்படுத்துகிறது. இதனால் அவை வளர்வதற்கும் காய்கள் பிடிப்பதற்கும் சக்தியை செலவிடுவதை விட்டுவிட்டு உயிர் வாழ்வதற்கே செலவிடுகின்றன. ஆனால் இது மட்டுமல்ல. பகல் நேரத்தில் தண்ணீர் பாய்ச்சுவதால் மற்றொரு அதே அளவு மோசமான ஆபத்தும் உள்ளது. சிறு வயதில் உருப்பெருக்கி கண்ணாடி வைத்து சூரிய ஒளியை குவித்து காகிதத்தில் தீ மூட்டியது நினைவிருக்கிறதா? அதேபோல இலைகளில் படிந்திருக்கும் ஒவ்வொரு நீர்த்துளியும் ஒரு சிறிய லென்ஸாக மாறுகிறது. சூரியன் இந்த நீர்த்துளி லென்ஸ் வழியாக கடக்கும்போது அதன் கதிர்களை குவித்து இலைகளின் மென்மையான திசுக்களை சுட்டெரித்து விடுகிறது. இதன் விளைவாக நாம் சூரிய காயங்களை பெறுகிறோம், அதாவது சிறிய மஞ்சள் அல்லது வெண்மையான திட்டுகள். இதை பலர் ஒரு நோயின் தொடக்கம் என்று தவறாக நினைக்கிறார்கள். மேலும் சூரிய ஒளியால் பலவீனமடைந்த இலைகள் நோய் தொற்றுக்கு எளிதில் ஆளாகும் வாயிலாக அமைகின்றன. இவை அனைத்தையும் விட பகல் நேரத்தில் தண்ணீர் பாய்ச்சுவது வெறும் பலனற்றது. நீங்கள் மதிய வேளையில் பாய்ச்சும் பெரும்பாலான நீர் வேர்களை சென்றடைவதில்லை.
சூடான மண் மற்றும் இலைகளில் இருந்து அது உடனே ஆவியாகிவிடுகிறது. இதன் மூலம் நீங்கள் நீரையும் உங்கள் உழைப்பையும் வீணடிக்கிறீர்கள். ஆனால் செடிகளுக்கு கிடைப்பதோ மன அழுத்தமும் சூரிய காயங்களும் தான். அப்படியென்றால் எப்போதுதான் சரியாக தண்ணீர் பாய்ச்ச வேண்டும்? ஒரு எளிய விதியை நினைவில் கொள்ளுங்கள். சூரியன் அதிகமில்லாத அதிகாலையிலோ அல்லது மாலையிலோ தண்ணீர் பாய்ச்ச வேண்டும். அதிகாலை நீர் பாய்ச்சுவதுதான் சிறந்தது. குளிர்ந்த மண்ணில் நீர் நன்றாக உறிஞ்சப்பட்டு வெப்பமான நாள் முழுவதும் செடிக்குத் தேவையான நீர் கிடைக்கிறது. மாலை நேர நீர் பாய்ச்சலும் நல்லதுதான். ஆனால் ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்க வேண்டும். அதை பற்றி பிறகு விரிவாக பேசலாம். இப்போதைக்கு இதை நினைவில் கொள்ளுங்கள். மதிய வேளையில் தண்ணீர் பாய்ச்சுவது உங்கள் விளைச்சலுக்கு நல்லதல்ல. சரி, இரண்டாவது பெரிய தவறுக்கு வருவோம். இது சிறிதளவு ஆனால் அடிக்கடி என்ற தவறான புரிதலை பற்றியது. பல தோட்டக்காரர்கள், குறிப்பாக புதிதாக தொடங்குபவர்கள், செடிகளுக்கு தினமும் கொஞ்சமாக தண்ணீர் ஊற்றி பராமரிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அவர்கள் ஒரு வாளியை எடுத்துக்கொண்டு செடி பாத்திகள் மீது விரைந்து சென்று மண்ணின் மேல் பரப்பை மட்டும் ஈரமாக்கிவிட்டு தங்கள் கடமையை செய்து முடித்த திருப்தியுடன் ஓய்வெடுக்கச் செல்கிறார்கள். மேலே பார்த்தால் மண்ணின் மேற்பரப்பு ஈரமாக அழகாக இருக்கும். ஆனால் பூமிக்கடியில் என்ன நடக்கிறது? பூமிக்கடியில் வேர் அமைப்புக்கு ஒரு உண்மையான பேரழிவு நிகழ்கிறது. நாம் அடிக்கடி கொஞ்சமாக நீர் பாய்ச்சும்போது தண்ணீர் மண்ணுக்குள் சில சென்டிமீட்டர் மட்டுமே ஊடுருவுகிறது. இந்த ஈரப்பதத்தை பெறுவதற்காக செடியின் வேர்கள் ஆழமாகச் செல்வதற்கு பதிலாக மேற்பரப்பிலேயே அகலமாக பரவி வளரத் தொடங்குகின்றன. அவை சோம்பேறியாகவும் மென்மையாகவும் மாறிவிடுகின்றன. தண்ணீர் மேலே இருக்கும்போது ஏன் அவை ஆழமாகப் போக வேண்டும்? இதன் விளைவாக நாம் மிகவும் பலவீனமான மேற்பரப்பில் இருக்கும் எளிதில் பாதிக்கப்படக்கூடிய வேர் அமைப்பை கொண்ட ஒரு செடியை பெறுகிறோம். இது நடைமுறையில் என்ன அர்த்தம்? முதலாவதாக, இதுபோன்ற செடி உங்களை முழுமையாகச் சார்ந்துள்ளது. வறண்ட வானிலையில் நீங்கள் 1 அல்லது 2 நாட்கள் தண்ணீர் பாய்ச்சத் தவறினால் அது உடனே வாடிவிடும். ஆழமான மண் அடுக்குகளில் அதன் வேர்கள் இல்லாததால் அதற்கான பாதுகாப்பு ஈரப்பதத்தை பெற வழியே இருக்காது. இரண்டாவதாக, மண்ணை தளர்வாக்கும் போதோ அல்லது களை எடுக்கும் போதோ மேற்பரப்பில் உள்ள வேர்கள் எளிதில் சேதமடைகின்றன. சற்று ஆழமாக மண்வெட்டியால் தோண்டினீர்கள் என்றால் செடியின் மிக முக்கியமான பகுதிகளை நீங்கள் சேதப்படுத்தியிருப்பீர்கள். மேலும் இத்தகைய வேர்கள் வெப்பநிலை பெரிய மாறுபாடுகளால் அதிகம் பாதிக்கப்படுகின்றன. பகலில் சூரிய வெப்பத்தால் அதிக சூடாகவும் இரவில் அதிக குளிராகவும் மாறலாம்.
சரியான அணுகுமுறை என்பது எப்போதாவது, ஆனால் மிகவும் தாராளமாக நீர் பாய்ச்சுவதுதான். குறைந்தது 15-20 சென்டிமீட்டர் ஆழத்திற்கு மண்ணை நன்கு ஈரப்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் தண்ணீர் மிக ஆழமான வேர்களை அடையும். இந்த வகையான நீர் பாய்ச்சுதல் வேர்களை ஆழமாக தண்ணீரை தேடிச் செல்லச் செய்கிறது. இதனால் அவை வலிமையான, உறுதியான, வறட்சியை தாங்கக்கூடியதாக மாறுகின்றன. இத்தகைய வேர் அமைப்பை கொண்ட ஒரு செடி நீங்கள் சில நாட்களுக்கு வெளியூர் சென்றாலும் தன்னைத்தானே கவனித்துக் கொள்ளும். எனவே தினமும் வாளியுடன் அலைவதை பற்றி மறந்துவிடுங்கள். சில நாட்களுக்கு ஒரு முறை, ஆனால் செடி பாத்திகளை நன்கு நனையும்படி தண்ணீர் ஊற்றுவதுதான் வலிமையான செடிகளுக்கும் செழிப்பான விளைச்சலுக்கும் அடிப்படை. இப்போது நோய்களுக்கும் பயிர் இழப்புக்கும் வழிவகுக்கும் மூன்றாவது பிரபலமான கட்டுக்கதையை பார்ப்போம். இது இலைகளின் மீது நீர் பாய்ச்சுவது, அதாவது புத்துணர்ச்சி தரும் குளியல் என்று அழைக்கப்படுவது. பலருக்கு இது மிகவும் பயனுள்ளதாக தெரிகிறது. தூசி நீங்குகிறது, தாவரம் சுவாசிக்கிறது, மேலும் நீர் பாய்ச்சிய பின் புத்துணர்ச்சியுடன் தோற்றமளிக்கிறது. ஆனால் உண்மையில் இலைகளில் நீர் பாய்ச்சுவதன் மூலம் நீங்கள் பெரும்பாலும் தோட்டக்காரனின் மிக மோசமான எதிரிக்கு ஏற்ற சூழ்நிலைகளை உங்கள் கைகளாலேயே உருவாக்குகிறீர்கள். அதன் பெயர் கருகல் நோய், பைட்டோப்தோரா. கற்பனை செய்து பாருங்கள், உங்கள் தக்காளி அல்லது வெள்ளரி செடிகளுக்கு மாலையில் நேரடியாக இலைகளின் மீது நீர் பாய்ச்சுகிறீர்கள். சூரியன் மறைந்துவிட்டது, வெப்பம் குறைந்துவிட்டது. நீர் துளிகள் இலைகளின் மீது இலை கவட்டுகளில் தங்கி இரவு முழுவதும் உலராமல் இருக்கின்றன. இதன் மூலம் நமக்கு என்ன கிடைக்கிறது? வெப்பமும் தொடர்ச்சியான ஈரப்பதமும். இது பூஞ்சை நோய் கிருமிகளின் வித்திகளுக்கு ஒரு ஆடம்பரமான 5 நட்சத்திர விருந்து போல. பைட்டோப்தோரா, சாம்பல் நோய், அடிச்சாம்பல் நோய் போன்ற பிரச்சனைகள் இந்த சூழ்நிலையை மிகவும் விரும்புகின்றன. காற்று மற்றும் மண்ணில் எப்போதும் இருக்கும் அவற்றின் வித்திகள் ஈரமான இலையின் மீது விழுந்து தீவிரமாக முளைக்கத் தொடங்குகின்றன. நீங்கள் நல்ல காரியம் செய்ததாக நினைத்து தூங்கச் செல்கிறீர்கள். ஆனால் உங்கள் தாவரங்களில் ஒரு உண்மையான நோய் பரவல் தொடங்குகிறது. காலையில் நீங்கள் எதையும் கவனிக்காமல் போகலாம், ஆனால் செயல்முறை ஏற்கனவே தொடங்கிவிட்டது. சில நாட்களில் முதல் புள்ளிகள் தோன்றும், மேலும் நோயை தடுப்பது மிகவும் கடினமாகிவிடும். சில சமயங்களில் சாத்தியமற்றதாகிவிடும். குறிப்பாக தக்காளி, உருளைக்கிழங்கு மற்றும் வெள்ளரி போன்ற எளிதில் பாதிக்கப்படக்கூடிய பயிர்களுக்கு இது மிகவும் ஆபத்தானது. நினைவில் கொள்ளுங்கள், தாவரங்கள் வேர்கள் வழியாகவே நீர் அருந்துகின்றன, இலைகள் வழியாக அல்ல. எனவே அனைத்து நீரும் வேர் பகுதிக்கு மட்டுமே செல்ல வேண்டும். நீரை கவனமாக தண்டு அடிப்பகுதியின் அருகிலேயே ஊற்ற முயற்சி செய்யுங்கள். மண் அரிக்கப்படாமலும் கீழ் இலைகளில் நீர் தெறிக்காமலும் பார்த்து கொள்ளுங்கள்.
நீங்கள் தெளிப்பான் அல்லது நீர் தெளிப்பான் பயன்படுத்தினால் அதை அதிகாலையில் மட்டுமே இயக்கவும். மாலைக்குள் அனைத்து இலைகளும் முழுமையாக உலர்ந்துவிடும். மாலையில் இலைகளின் மீது நீர் பாய்ச்சுவது பூஞ்சை கொல்லிகளை பயன்படுத்துவதற்கும் விளைச்சலின் பெரும் பகுதியை இழப்பதற்கும் நேரடியான மற்றும் குறுகிய வழி. எளிதில் தவிர்க்கக்கூடிய ஒரு சிக்கலை நீங்களாகவே உருவாக்காதீர்கள். கடைசியாக நாலாவது தவறு நல்ல எண்ணத்தோடு செய்யப்பட்டாலும் மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் ஒன்று. இது மிகவும் குளிர்ந்த நீரால், அதுவும் அதிக அழுத்தத்துடன் நீர் பாய்ச்சுவதுதான். உங்கள் தோட்டத்தில் கிணறு அல்லது ஆழ்துளை கிணறு இருப்பதாக கற்பனை செய்து கொள்ளுங்கள். அங்கு தண்ணீர் சுத்தமாக இருந்தாலும் மிகவும் குளிராக இருக்கும். கோடை காலத்திலும் கூட அதன் வெப்பநிலை 12 டிகிரி செல்சியஸுக்கு மேல் அரிதாகவே உயரும். இது பாசனத்திற்கு ஒரு சிறந்த ஆதாரம் போல தோன்றலாம். ஆனால் செடிகளுக்கு இல்லை. சூடான மண்ணின் மீது குளிர்ந்த நீரை ஊற்றும்போது வேர் அமைப்பு வெப்பநிலை அதிர்ச்சிக்கு உள்ளாகிறது. இது ஓடி வந்து உறைந்த குளத்தில் குதிப்பதற்குச் சமம். இந்த அதிர்ச்சியின் காரணமாக தாவரத்தின் ஊட்டச்சத்துக்களுக்கு பொறுப்பான சிறிய உறிஞ்சும் வேர்கள் வேலை செய்வதை நிறுத்திவிடுகின்றன. அவை மந்த நிலைக்குச் சென்று தண்ணீர் மட்டுமல்லாமல் மண்ணில் உள்ள ஊட்டச்சத்துக்களையும் உறிஞ்சுவதை தற்காலிகமாக நிறுத்திவிடுகின்றன. இதன் விளைவாக நீங்கள் நீர் பாய்ச்சிய பிறகும் செடிவாடி சோர்வாகத் தோன்றலாம். ஈரமான மண்ணில் கூட அது தாகமாக உணரும். குளிர்ந்த நீரால் தொடர்ந்து நீர் பாய்ச்சுவது செடிகளின் நோய் எதிர்ப்பு சக்தியை பலவீனப்படுத்தி அவற்றின் வளர்ச்சியை தாமதப்படுத்தும். உதாரணமாக வெள்ளரிகளில் இது பிஞ்சுகள் உதிர்வதற்கும் பழங்களில் கசப்புத்தன்மை ஏற்படுவதற்கும் வழிவகுக்கும். தக்காளிகள் இத்தகைய அழுத்தத்தால் பூக்களை உதிர்க்கத் தொடங்கலாம். இதை தவிர்க்க பாசனத்திற்கான நீரை நிச்சயம் தேக்கி வைக்க வேண்டும். ஒரு பேரல், தொட்டி அல்லது வேறு எந்த பெரிய கொள்கலனிலும் அதை ஊற்றவும். ஒரு பகல் பொழுதில் சூரிய ஒளியின் கீழ் தண்ணீர் சுற்றுப்புற வெப்பநிலைக்கு இதமாக சூடாகும். இப்படி நீர் பாய்ச்சுவது செடிகளுக்கு மன அழுத்தமாக இல்லாமல் உண்மையான வரப்பிரசாதமாக அமையும். இந்த தவறின் இரண்டாம் பகுதி குழாயிலிருந்து வரும் சக்தி வாய்ந்த நீரின் ஓட்டம். நீங்கள் பாய்ச்சும்போது அதிக அழுத்தத்துடன் நீர் பாய்ச்சினால் மென்மையான தண்டுகளையும் இலைகளையும் உடைப்பது மட்டுமல்லாமல் முக்கியமான பாதிப்பு மண்ணுக்குத்தான் ஏற்படும். சக்தி வாய்ந்த நீரின் ஓட்டம் மண்ணின் மேல் அடுக்கை கெட்டியாக்கி அதை ஒரு மேலோடாக மாற்றிவிடுகிறது. இந்த மேலோடு வேர்களுக்கு காற்று செல்வதை தடுத்து அவற்றை மூச்சுத் திணறல் அடையச் செய்கிறது. மேலும் அதிக அழுத்தம் தண்டுகளைச் சுற்றியுள்ள வளமான மண் அடுக்கை அரித்து மேல் வேர்களை வெளிப்படுத்தி அவற்றை பலவீனமாக்குகிறது.
ஸ்ப்ரே நாசில்களை பயன்படுத்துங்கள் அல்லது மண்ணின் அமைப்பை சீர்குலைக்காமல் தண்ணீர் மெதுவாகவும் படிப்படியாகவும் உறிஞ்சப்படுவதற்காக அழுத்தத்தை குறைத்துக் கொள்ளுங்கள். நீர் மற்றும் மண்ணின் மீது கவனமான அணுகுமுறை உங்கள் செடிகளின் ஆரோக்கியத்திற்கு அடித்தளமாகும். மாணவர்களே, தேர்வில் அதிக மதிப்பெண் பெறவும் சுலபமாக படிக்கவும் சிறந்த படிப்பு குறிப்புகளை தேடுகிறீர்களா? இந்த வீடியோவில் உங்கள் படிப்பை மாற்றியமைக்கும் ரகசியங்களை அறிந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவில் மாணவர்கள் தங்கள் படிப்பு திறனை மேம்படுத்த உதவும் நிரூபிக்கப்பட்ட படிப்பு முறைகள் மற்றும் உத்திகளைப் பற்றி விரிவாக பார்க்கப் போகிறோம். நினைவாற்றலை அதிகரிக்கவும், கவனத்தை மேம்படுத்தவும், திறம்பட நேரத்தை நிர்வகிக்கவும் தேவையான பல பயனுள்ள குறிப்புகள் இங்கு கொடுக்கப்பட்டுள்ளன. தேர்வு தயாரிப்பு, மன அழுத்தத்தை குறைக்கும் வழிகள், விரைவாக கற்கும் நுட்பங்கள் மற்றும் பாடத்திட்டத்தை சரியான முறையில் திட்டமிடுவது எப்படி போன்ற அனைத்து கேள்விகளுக்கும் இந்த வீடியோவில் விடை கிடைக்கும். நீங்கள் ஒரு பள்ளி மாணவரோ, கல்லூரி மாணவரோ அல்லது போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகிறவரோ, உங்களுக்கான சிறந்த வழிகாட்டுதலை இங்கு பெறலாம். சிறந்த படிப்பு முறைகள், தேர்வு வெற்றி ரகசியங்கள் மற்றும் பொது அறிவை மேம்படுத்தும் வழிகள் பற்றி மேலும் அறிய இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். மேலும் பல பயனுள்ள வீடியோக்களுக்கு எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் இருந்தால் அல்லது அடுத்த வீடியோவில் என்ன பார்க்க விரும்புகிறீர்கள் என்பதை கமெண்டில் தெரிவியுங்கள். எங்கள் மற்ற கல்வி சார்ந்த வீடியோக்களை பார்க்க எங்கள் பிளேலிஸ்டை பார்வையிடவும். அனன படிப்பு குறிப்புகள் ஐட மாணவர்கள் லிடன் தேர்வு வெற்றி நேர மேலாண்மை நினைவாற்றல் இடர கல்வி எலா படிக்க முறை யா பள்ளி மாணவர் ல கல்லூரி மாணவர் ல போட்டித் தேர்வு தமிழ் ந கல்வி வழிகாட்டி ஐன் சுய முன்னேற்றம் படிப்பு ரகசியங்கள்.